வெராண்டா ரேஸ் பேங்கிங் மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
Oneindia நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற செயற்கை நுண்ணறிவுக்கான காலகட்டம் தான் இது. எப்ப பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் ஏஐ வச்சு நான் அது பண்ணேன், ஏஐ வச்சு மீம்ஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எல்லா யங்ஸ்டர்ஸுமே வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. முக்கியமா இந்த ஏஐ மூலமா வந்து ஒரு வேலையை எவ்வளவு ஈஸியா ஆக்குறது அப்படின்றதான் முக்கியமான ஒரு விஷயமே இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா டெய்லி ஒவ்வொரு ஆப் டெவலப் ஆகிக்கிட்டே இருக்கு அப்படின்றதும் வந்து குறிப்பிடத்தக்க வேண்டிய விஷயம். இந்த ஏஐ அதாவது செயற்கை நுண்ணறிவுக்கான கருவியெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயத்தோட அடிப்படை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதோட சிப்புகள் தான். இந்த சிப்புகளுக்கு வந்து இப்போ மிகப்பெரிய ஒரு டிமாண்ட் ஆயிடுச்சு. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அமெரிக்காவை சேர்ந்த ஒரு நிறுவனம் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் லாபத்தை அடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த நிறுவனம் தான் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்விடியா அப்படின்னு சொல்லப்படுற அமெரிக்காவை சேர்ந்த நிறுவனம் தான் இது. ஸோ இது வந்து எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செயற்கை நுண்ணறிவுக்கான கருவிகளுக்கான சிப்புகளை வந்து தயாரித்து அதை வந்து விற்பனை பண்ணிக்கிட்டு வராங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உலக அளவில் மைக்ரோசாப்ட், அதுக்கப்புறம் வந்து ஆப்பிள், அதை அடுத்து வந்து மற்ற எந்த நிறுவனமும் பெரிய அளவில் போட்டி போடலை. பட் இதுக்கு எல்லாத்தையுமே தாண்டி அடுத்ததாக ஒரு அதிக மதிப்பு கொண்ட நிறுவனமாக வந்து என்விடியா கார்பரேஷன் மூணாவது இடத்த பிடிச்சிருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்குது. இப்போ இந்த நிறுவனத்தோட சந்தை மதிப்பு எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2.6 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர்கள் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட மிகப்பெரிய தொழில் சாம்ராஜ்யமான ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸை விட 10 மடங்கு அதிக மதிப்பு கொண்டது இந்த நிறுவனம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கெல்லாம் பின்னணி யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த வெற்றிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம் அதோட தலைமை செயல் அதிகாரியான ஜென்சன் குவாங் அப்படின்ற ஒருத்தர் தான். இந்த நிறுவனத்தோட தலைமை அதிகாரி இவர் தான். 1993ஆம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா 3D கேமுகளுக்கான ஒரு கிராபிக்ஸ் ப்ராசஸ் யூனிட்டை வந்து உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு நிறுவனமாக தான் ஆரம்பிச்சாங்க. பல வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வெறும் கேமிங் கருவிகளுக்கான சிப்புகளை மட்டும்தான் தயாரிச்சு வந்துகிட்டு இருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து இந்த ஏஐ சிப்புகளை தயாரிக்கிற தொழில வந்து இறங்கியிருக்கிறாங்க. ஆனால் இதுதான் வந்து அந்த நிறுவனத்தோட மிகப்பெரிய ஒரு லாபம் அப்படின்ற வேற சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாக இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ என்விடியா நிறுவனமோட முழுக்க முழுக்க செயற்கை நுண்ணறிவு மற்றும் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதை சார்ந்த சிப்புகளை மட்டும்தான் வந்து தயாரிக்கிறதுல கவனம் செலுத்திட்டு வராங்க. கடந்த 2 ஆண்டுகளாவே வந்து இந்த நிறுவனத்தோட பங்கு உயர்ந்துகிட்டே இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த நிறுவனத்துல வந்து பாத்தீங்கன்னா ஜென்சன் வந்து 86.76 மில்லியன் பங்குகளை வந்து வச்சிருக்கிறாரு. ஸோ தற்போது வந்து பாத்தீங்கன்னா இதோட ஒரு பங்கோட மதிப்பீடு $1068 அதிகரிச்சிருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ இவர் வச்சிருக்கிற மதிப்பு வந்து எவ்வளவு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பல லட்சம் கோடிகள் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இப்போ ரீசெண்டாக வெளியிட்ட ப்ளூம்பர்க் நிறுவனத்தோட வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவங்க தான் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க அந்த பணக்கார பட்டியல்லாம் யார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு, ஸோ அதில் வந்து 91.3 பில்லியன் டாலர்களோட வந்து பார்த்தீங்கன்னா ஜென்சன் வந்து 17வது இடத்துல இருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
வெராண்டா ரேஸ் பேங்கிங் மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.